Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னென்னா, நான் வந்து என்னோடய முடி நெத்தியில் உள்ள முடியெல்லாம் கொட்டிட்டு ரொம்ப வழுக்க மண்டையாக ஆகிற ஸ்டேஜுக்கு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெக்கவர் பண்ணி கொண்டு வரதுக்காக நான் வந்து கேரளாவில் என்னோடய மாமியார் சூப்பரான ஒரு Hair Oil செஞ்சு கொடுத்தாங்க. அப்படியே மேஜிக் தான் பண்ணுச்சுன்னு சொல்ல முடியும். அவ்வளோ முடியும் கொட்டின முடி எல்லாம் வளர்ந்துருச்சு. அண்ட் நமக்கு நிறைய கேப் இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாகவே நிறைய கேப் இருக்கும், தலையில் ஃபுல்லாகவே அங்கங்கங்கே கேப் இருக்கும். அப்படியே நம்மளோட அந்த ஸ்கேல்ப்பு தெரிகிற மாதிரி ஃபுல்லாகவே கேப் இருக்கும். அது எல்லாமே ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தது இந்த Hair Oil தான். இது வந்து வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணலாம். கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலேருந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் 3 வகையான ஆயில் ஆட் பண்ண போகிறேன். இந்த 3 வகையான ஆயிலுமே நம்மளோட ஸ்கேல்ப்புக்கு, நம்மளோட ஹேருக்கு, நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு, நம்மளோட ஹேரை வந்து நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக வச்சுக்கும். நம்ம வந்து எந்த பார்லருக்கும் போக வேண்டாம், எந்த ஹேர் ஸ்பாவும் பண்ண வேண்டாம், நீங்கள் வேறு எந்த ஆயிலுமே அப்ளை பண்ண வேண்டாம். இந்த ஒரே ஆயில் போதும். நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த ஆயில் பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு இருக்காது, ஒரு நமக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்காது, நம்மளோட தலையில் சொரியிறதோ அரிக்கிறதோ டேண்ட்ரஃபோ எதுவுமே இருக்காது. இதில் லெமன் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணவும் மறக்காதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, இல்லை நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட்லேயே பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டாக எப்படியெல்லாம் கலெக்ட் பண்ணேன், உங்களுக்கு அது கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆயிலும் கிடைக்கும். முதல்ல நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ண முடியுமான்னு பாருங்கள். நான் ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ஜா இலை. சப்ஜா இலை அந்த ஒரு துளசி மாதிரி ஒரு ஃப்ளேவர் இருக்கும், சூப்பரான ஃப்ளேவரு. இந்த சப்ஜா சீடையும் நான் மழையில் நனைஞ்சதுனால சப்ஜா சீடு அப்படியே உங்களுக்கு அப்படியே ஊறி போய் அப்படியே வந்துருச்சு. அதையும் பாருங்கள், சப்ஜா சீடோட இலை. இது மெஷர்மெண்ட் எவ்வளோன்னா என்னோட மாமியாருக்கு தான் தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ரெகுலராக ரொம்ப வருஷமாக அவங்க இந்த எண்ணெய் முடிய முடிய 6 மாதத்துக்கு ஒரு தடவை காய்ச்சிட்டே வர்றதுனால அவங்க கரெக்டான அளவு அவங்க கையில் எடுக்கும்போதே அவங்களுக்கு தெரியுது. நான் வந்து இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான Hair Oil, மேஜிக் பண்ணணுன்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு Hair Oil, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்க்ரீடியன்ட், நான் எல்லாமே டைட்டில் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஹேர்ப்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டெக்ஸ்டில் கொடுத்துட்றேன், சப்டைட்டிலில் கொடுக்குறேன் பாருங்கள். அடுத்து ரெண்டாவதாக இன்க்ரீடியன்ட் வந்து நான் துளசி எடுத்திருக்கேன். துளசியும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இது எல்லாமே நான் கிட்டத்தட்ட ஒரு 5 லிட்டர் கோகோனட் ஆயிலுக்கு நான் எடுக்க போகிறேன். இவ்வளோ இன்க்ரீடியண்ட்டும் எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி எடுக்கிறேன். அடுத்து செம்பருத்தி பூ, இந்த துளசியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தலையில் இருக்கிற அந்த இச்சிங் ப்ராப்ளம் இது எல்லாமே இதோட எசன்ஸ் மட்டும்தான் நம்ம எடுக்க போகிறோம். இதை அப்படியே அரைச்சி தலையில் அப்ளை பண்ணி ஹேர் பேக்காக போட சொல்லலை நான். அப்படி போட்டால் எல்லாருக்குமே எல்லா டைம்லேயும் டைம் இருக்காது. அப்போ நம்ம போடுற ஹேர் பேக்கில் ஆட் பண்ணுற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் நம்ம வந்து கரெக்டான அளவில் ஆயில் அப்ளை பண்ணால் சூப்பராக இருக்கும் நம்மளோட ஹேரு. அடுத்து நான் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இது எல்லாமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 லிட்டருக்கு நம்ம எடுக்கும்போது என்ன அளவுன்னு அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். நம்ம வந்து நம்ம முடின்னு அதிகமாக வளரணும், அதிகமாக நம்ம வந்து இன்றைக்கே சாப்பிட்டு இன்றைக்கே குண்டாயிடுவோம், இன்றைக்கே வயிறு முட்டை முட்டை சாப்பிட்டா இன்றைக்கே குண்டாயிடுவோம், அப்படி கதையே கிடையாது. கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் நம்மளோட ஹேரில் இருக்கிற எல்லா ப்ராப்ளமும் சரியாகும், ஹேர் க்ரோத் ஆகும். அடுத்து மூணாவது நான் வந்து வேப்பிலை எடுத்திருக்கேன். வேப்பிலை இங்கே வந்து கிடைக்கவே இல்லைங்க. நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ வேப்பிலை கிடைக்கும், பட் நிறைய இங்கே கிடைக்கவே இல்லை வேப்பிலை. அடுத்து பிருங்கராஜ். இதுதான் வந்து ஹேர் ஆயிலோட ராஜா ராணி எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பிருங்கராஜ் தான். இதுதான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். என்னால் நைட்டு பயங்கர மழை, வீடியோ எடுக்க முடியலை. அதனால நிறைய இன்க்ரீடியண்ட்டை என்னால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ரோஸ்மேரி, வெட்டி வேர், வேம்பாலம்பட்டை, கருஞ்சீரகம், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். கரெக்டான பதத்தில், கரெக்டான டைமில் ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக நம்ம ஆட் பண்ணணும். இது 2 நாளாக ஊற வச்சு வச்ச நம்மளோட வெந்தயமும் நம்மளோட பிருங்கராஜ், அதாவது கரிசலாங்கண்ணி, இதுதான் இதோட மாஸ் காட்டும் நம்மளோட ஹேரை.
இது கூட வந்துட்டு நான் வந்து மருதாணியும் லெமனும் ஆட் பண்ணியிருக்கேன். லெமன் வந்துட்டு ஒரு 4 பீஸ், 4 ஃபுல் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். மருதாணி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
அது கூட நெல்லிக்காய் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா காய வச்சு பொடி பண்ணி வீட்டிலையே வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் நான் அரைச்சிக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ரோஸ்மெரியும் வெட்டி வேரை தவிர மற்ற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். வெந்தயம் முக்கியமாக என்னென்னா ஊற வச்சு வையுங்க. சும்மா நீங்கள் அரைச்சி ஆட் பண்ணுனீங்க அப்படின்னா அதோட எசன்ஸோ அதோட பெனிஃபிட்டோ எதுவுமே நம்ம ஹேருக்கு இறங்காது. இதை நீங்கள் நல்லா 2 நாள் ஊற வச்சு அதோட முளை வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்மளோட ஹேர் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், சில்கியாக இருக்கும். கண்டிப்பாக வெந்தயத்துக்கும் பிருங்கராஜுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பரான நம்மளோட ஹேர் க்ரோத்தை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான பெனிஃபிட்ஸ்லாம் அதில் இருக்குது. நான் இந்த மாதிரி காய்ச்சி லோ ஃப்ளேம்லேயே வைக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே கிட்டத்தட்ட இது காய்ச்சறதுக்கு
5 to 6 hours ஆச்சு. நான் ஈவினிங் வந்து 6 மணிக்கு வச்சேன். ஒரு 10:30 மணி ஆகிடுச்சு. நல்ல மழை. எனக்கு பகல்லேயும் மழையாக இருந்தது, நைட்லேயும் மழையாக இருந்தது. பகலில் எனக்கு வந்து ஹேர்ப்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுறப்பையும் நல்ல மழை. அதனால தான் என்னால் கரெக்டாக வீடியோஸில் வந்துட்டு நான் எதுவுமே என்னால் கரெக்டாக எடுக்க முடியலை. நான் வந்து லெமன் ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், மருதாணி பறிக்கிறதா இருக்கட்டும், அதை ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், அரைக்கிறதா மிக்சியில் அரைக்கிறது, அதை நான் வந்து எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுறது, இது எதையுமே நான் கரெக்டாக எடுத்திருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு சுத்தமாக வந்துட்டு மழை பெய்கிறதுனால என்னால் கரெக்டாக ஒரு கம்ஃபர்ட் இல்லாததுனால எடுக்க முடியலை. பட் வந்து நான் எல்லா சொன்ன எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதை ஆட் பண்ணாமல் நம்ம வந்து அதாவது ஒரு ஒரு டைமில் ஆட் பண்ணணுன்றதுனால கண்டிப்பாக அதை ஆட் பண்ணியே இருக்கேன். வேம்பாலம் பட்டை வந்து லாஸ்ட் டைமில் ஆட் பண்ணேன். அது பிருங்கராஜ், இது எல்லாமே ஆட் பண்ணி தான் வந்துட்டு நான் வந்து இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான மேஜிக் பண்ணுற ஆயில். எல்லோரும் வாங்கி எல்லோரும் வந்து நீங்கள் வீட்டிலையே ரெடி பண்ணி வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் வந்து நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம், வாங்கிக்கலாம். நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எல்லா ஊருக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் இதுவரையும் சொல்லலை. நீங்கள் உங்கள் வீட்டில் இவ்வளோ விஷயமும் டைரெக்டாக கிடைக்கும்னா நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. முடியாதவங்க எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் ஆயில். கண்டிப்பாக நம்மளோட முடியை கொட்டுறதுக்கு முன்னாடியே, கொட்டும் போதே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் இந்த மாதிரி சரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஹேர் க்ரோத் சூப்பராக இருக்கும். அண்ட் நான் இதை நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி சக்கையை என்ன பண்ணுவேன்னா தூக்கி போட மாட்டேன். இந்த சக்கையை ஒரு பாக்ஸில் ஆக்கி வச்சுட்டு இதை நான் எப்போல்லாம் தலை குளிக்க போகிறேனோ, ஹேர் வாஷ் பண்ண போகிறேனோ, அப்போ ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நான் அப்ளை பண்ணுவேன். எப்போதுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது நான் ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் பண்ணுவேன். அப்போ இதை நம்ம பண்ணும்போது நமக்கு ஒரு ஆயிலும் கிடச்சிடுச்சு, நல்லா ஹெர்ப்ஸோடு சேர்ந்த இது எல்லாமே ரொம்ப நல்லது. ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு குளிக்கலாம். அண்ட் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் எப்படி ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுறது, home made natural herbal shampoo தான் நான் சொல்ல போகிறேன். வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.